வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துலங்க மங்களத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் ஒரு பழைய குடோன் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. மூணு வருஷமான குடோன் உங்களுக்கு. ஆலா பிளாக் சுவர் உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பில்டிங் வந்து நல்ல கண்டிஷனாக தெளிவாக தான் இருக்குது உங்களுக்கு. மூணு வருஷமாச்சுங்க. நூறு ஹெச்பி கரண்ட் இருக்குது உங்களுக்கு. மேலே பார்த்தீங்கன்னா தங்குற மாதிரி ஒரு டார்ச் வீடு ஒன்று இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கலர் ஷீட்டில் ஆலா பிளாக் சுவரில் கட்டியிருக்காங்க. நூற்றி எழுபது அடி நீளங்க, முப்பது அடி அகலங்க உங்களுக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் கிணத்துல தண்ணி பாத்தியம் இருக்குது உங்களுக்கு. வாரத்தில் ரெண்டு நாள்னு சொல்லி தண்ணி பாத்தியம் இருக்குது உங்களுக்கு. இதனோட டோட்டல் விலை பார்த்தீங்கன்னா எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. டைரெக்டாக இடத்துக்கார்ட்டே இந்த இடம் இருக்குது உங்களுக்கு. பதினோரு சென்ட் இடத்துல இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிள் ஆங்கிள் சீட்டுங்க, கலர் ஷீட் போட்டு எடுத்திருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. இங்கே பதினோரு சென்ட் இடத்துல இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு. நல்ல கண்டிஷனாக தான் இந்த பில்டிங் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. முப்பது அடி தடத்து மேலேங்க வடக்கு பார்த்த மாதிரி இந்த பில்டிங் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. நூறு ஹெச்பி கரண்ட் இருக்குங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு வீடு இருக்குது, மேலே டார்ச் வீடு ஒன்று இருக்குது உங்களுக்கு. வடக்கு பார்த்த மாதிரி தெளிவாக தான் இருக்குங்க. செம்மண் பூமியில் நல்லா தெளிவான பில்டிங் தான் பில்டிங்காக தான் இது அமைஞ்சிருக்குங்க. ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு, நூற்றி எழுபதுக்கு முப்பது அடி அகல் நீளங்க. மூணு வருஷம் தான் ஆச்சு உங்களுக்கு. நூறு ஹெச்பி கரண்ட் இருக்குது உங்களுக்கு. பதினோரு சென்ட் இட இடங்க இது. அருமையான பில்டிங்கு. இந்த பில்டிங் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். டோட்டலாக பார்த்தீங்கன்னா எழுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. விலை நெகர்சபிள் தாங்க. டைரெக்டாக இடத்துக்கார்ட்டே பேசிக்கலாங்க. பில்டிங் தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு பில்டிங் வந்து நேரில் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோஸாக எடுத்து போடுவேன். நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு இடமாகட்டுங்க, இல்லை வேறு பூமியாகட்டும், எது தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை உங்களோட இடமோ இல்லை உங்களோட வீடோ தேவைப்பட்டாலும் சேல் பண்ணணும்னாலும் நம்பிக்கையோடு என்னோடய சேனலை கூப்பிடுங்க. நன்றி.